அருட்பெருஞ்சோதி காலை வணக்கம் அனைவருக்கும் பூச நன்னாள் வாழ்த்துக்கள். தட்டைக்காய் கத்திரிக்காய் அனைவருக்கும் இன்று பப்பாளி பழம். Vegetables into fine pieces. மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், பெருங்காயம், ஜாகரி, சாம்பார் தூள். வானத்தில் அழகிய நிலா. அனைவருக்கும் மாத பூச நன்னாள் வாழ்த்துக்கள். வாரீர் அனைவரும். நான்கு மணிக்கு அகவல் பாராயணம், ஆறு மணிக்கு திரை நீக்கி ஜோதி தரிசனம். Soaked rice. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம், நித்திய அன்னதானம். டைம் டு டேஸ்ட் இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, புதினா அரைத்து சேர்க்கப்பட்டுள்ளது. Please kindly like, share, subscribe our channel dear all. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்போடு இன்று தட்டை கத்திரி சுரைக்காய் ரைஸ் தயார். வாருங்கள் அனைவரும். அருட்பெருஞ்சோ.